எதிர்கட்சி தலைவர் எது குற்றம் சொல்ல வேண்டும் என்று எதை சொன்னாலும் பொய்யே சொல்லி பொய்யே உண்மை மாரி சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது நானும் வந்து களத்தில் விவசாயி, நானும் வந்து விவசாயம் ஆண்டுதோறும் விவசாயம் பண்ணுறோம், நெல் போடுறோம், கஷ்டப்படுறோம். அப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக இப்போ வந்து 4.5 ஆண்டு காலத்தில் இப்போ நெல் கொள்முதல் செய்வதில் முதலமைச்சர் அவர்கள் உடனுடன் நடவடிக்கை எடுத்து அதன் அடிப்படையில் இப்போ நாங்கள்லாம் வந்து நெல்லை குறித்த நேரத்தில் குறித்த அளவுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்போது எடப்பாடி அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் 2000 மூட்டை ஏன் வாங்கக்கூடாது, ஒரு டிபிசி 2000 மூட்டை வாங்கக்கூடாது, ஏன் வாங்குற என்று ஒரு குற்றத்தை வைக்கிறார். அது அடிப்படையில் அவர் ஆட்சி காலத்தில், அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு டிபிசிக்கு ஒரு நாளைக்கு 600 மூட்டை, அதிகபட்சம் 700 மூட்டை நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நிர்ணயம் செய்திருந்தார்கள். ஆக இப்போ அது அப்போ அந்த காலத்தில் வந்து இப்போது அதே போல் செய்தவர்கள் இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கள் முதலமைச்சர் அவர்கள் 1000 மூட்டை ஒரு நாளைக்கு ஒரு டிபிசியில் ஒரு மிஷின் 1000 மூட்டை பிடிக்கலாம் என்று இங்கே உத்தரவிட்டு இப்போ 1000 மூட்டை பிடித்து கொண்டிருக்கின்றோம். இது கடந்த காலங்களில் நாங்கள் அதிகமாக எங்களுடைய கிராமத்திலே நெல் மணிகள் ரோட்டில் அது மூட்டை மூட்டையாக அடுக்கி வைக்கப்பட்டு முளைத்த காட்சியும் உண்டு. அதே போல் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள அனைத்து நெல்களும் அதை அங்கே ஓப்பன் அது அங்கங்கே முளைத்து நாற்று இப்போ முளைக்க இப்போ லேசாக இங்கே திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நாற்று அந்த அளவுக்கு இவ்வளோ உயரத்துக்கு நாற்று நடுவு நடுகின்ற அளவுக்கு நாற்று முளைத்த காட்சிகளும் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள்.
இந்த சாகுபடி பரப்பு எவ்வளவு சார் பாதிக்கப்படும் இந்த மழையினால?
அதே இப்போ சாகுபடி கருப்பு
16,000 ஹெக்டேர்.
16,000 ஹெக்டேர் அப்போது நீரில் மூழ்கியிருக்கிறது. இப்போ மழை விட்டால் தண்ணீர் வடிந்தால் அதோடைய நஷ்ட 33% மேல் பாதிப்பு இருந்தால் அதுக்கு நிவாரணம் கொடுப்பதற்கு வழிவகை செய்யப்படும்.
சார், மன்னார்குடி மாதிரி ஊர்களில் நெல் கொள்முதல் வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்துறதா சொல்றாங்க.
இல்லைங்க, இப்போ வந்து கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 900 அந்த அளவுக்கு தான் இப்போ பர்ச்சேசிங் சென்டர் இப்போது கூடுதலாக 2 மடங்கு அளவுக்கு கூடுதலாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
சார், ஒரு நாளைக்கு வந்து
மூட்டைகள் கொள்முதல் செய்யறதுல என்ன சிக்கல் இருக்கு சார்?
2000 மீட்டர் அதுக்கு ஆளும் வேணும். இப்போ சொன்னார் எடையாளர் வேணும், அதுக்கு இப்போ அதுக்கு வந்து வைக்கின்ற இடமும் வேணும். திட்டம் அன்றாடம் இப்போ மூட்டை வரணும்னா ஒன்று மூட்டை கிராமத்திலிருந்து கிராம பகுதியில் தெரியணும், சொல்வது எளிது. ஆக மூட்டையை வந்து அதை அதிகரித்து அதை இடத்தை ஷிஃப்ட் பண்ணணும், இடத்த கொண்டு வைக்கணும். இந்த இது இது போன்ற இருக்கிறது. இது வந்து வைக்கக்கூடிய இடத்துல இப்போ வைக்க 2000 மூட்டை என்பது அவர்கள் இப்போ 600 மூட்டை பிடித்தார்கள்.
அது சாரே ஆன்சர் பண்றீங்க. அப்போ வந்து விளைச்சல் குறைவா இருந்துச்சு. இன்னைக்கு விளைச்சல் அதிகமா இருக்கு, அதனால.
விளைச்சல் குறைவாக இருந்தாலும் அப்போ இதே நெருக்கடி உண்டு. விளைச்சல் குறைவாக இருந்தாலும் நெருக்கடிகள் மழை வரும்போது நெருக்கடி வந்து அதிகமாக ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை 70 மூட்டை ஆவரேஜ் என்று கணக்கிட்டு அது இப்போது கொடுக்கப்படுகிறது.